bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வராரு இல்லைங்களா? அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி 6 மாதம் ஆகுது, இல்லைன்னா 3 மாதம் ஆகுது, இல்லைன்னா 1 வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா கும்பராசிக்காரங்க குழந்தை பிறப்பு வேண்டி வந்து தவம் இருக்கீங்களா? அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பெருமாள் தாயார் வழிபாடு மிக மிக சிறப்பு. சரிங்களா? ஒவ்வொரு புதன்கிழமை அன்னைக்கும், இல்லைன்னா உங்களுடைய கணவருடைய பிறந்த கிழமை, இல்லைன்னா உங்களுடைய பிறந்த கிழமை, இந்த 2 நாள்லையும் வந்து முக்கியமாக வழிபாடு பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வழிபாடு மிக மிக சிறப்பு. அதேமாதிரி புதன்கிழமை வந்து வழிபாடு பண்ணுங்க. அப்படி தாயாருக்கும் பெருமாளுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன நம்ம வந்து நம்ம நெய்வேத்தியம் என்ன பண்ணலாம் அப்படின்னா சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியமாக பண்ணுங்க. அப்படி நெய்வேத்தியம் பண்ணதுக்கப்புறம் 2 பேருமே உட்கார்ந்து பெருமாள் தாயாருடைய ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா வந்து ஓம் நமோ நாராயணான்னு கூட வந்து சொல்லிக்கலாம். சரிங்களா? என்ன மனசுக்கு உங்களுக்கு பிடித்த ஸ்தோத்திரங்கள் எது எது இருக்கோ அதெல்லாமே 2 பேருமே சேர்ந்து பாராயணம் பண்ணுங்க. அப்படி பாராயணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சுவாமிக்கு வீட்டில் இருக்கிற பெருமாளுக்கும் தாயாருக்கும் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் பண்ணுவோம் இல்லையா? நெய்வேத்தியம் செய்து முடித்ததற்கு பிறகு அந்த சர்க்கரை பொங்கலில் வந்து ஒரு பகுதி எடுத்து வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இன்னொரு பகுதியை வந்து எல்லாருக்கும் குழந்தை, முக்கியமாக குழந்தைகளுக்கு வந்து முக்கியமாக கொடுங்க. சரிங்களா? சர்க்கரை பொங்கலை கொடுங்க. மிச்சம் இருக்கிற சாதத்தை நீங்களுமே சரிதான், இல்லை உங்களுடைய துணைவரும் சரிதான், 2 பேருமே சேர்ந்து சாப்பிடுங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வாய் விட்டுடுங்க. அவருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய், அதாவது வாய் வச்சு விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்கவுங்க சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? இதேமாரி பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் கூடும், நல்ல மனோநிலை உண்டாகும். கும்பராசிக்காரங்க எந்த அதை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் தாயாரை வச்சு வழிபாடு பண்ணுறோம். சரிங்க. அப்போ வந்து இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு, அது எந்த ஒரு பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சரிதான், சரிங்களா? அங்கே வந்து அங்கே பெருமாள் கோவிலுக்கு போங்க. பெருமாள் கோவிலுக்கு போய் இங்கே எந்த நாட்களில் வழிபட்டீங்களோ சேம் அதே கிழமையில வந்து நீங்கள் போகணும். சரிங்களா? உங்களுடைய பிறந்த கிழமையில இருந்தாலும் சரிதான், உங்களுடைய வீட்டுக்காரருடைய பிறந்த கிழமையாக இருந்தாலும் சரிதான், அந்த கிழமையில போங்க. போய் அங்கே முன்னாடியே சொல்லுங்க, சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சாமி வழிபாடு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த பெருமாள் தாயாரும் இருக்கக்கூடிய சன்னதியை வந்து 5 முறை வந்து 2 பேருமே சேர்ந்து சுற்றி வாங்க. சரிங்களா? சுற்றி வந்த அப்புறம் சர்க்கரை பொங்கலை நைவேத்தியத்தை வந்து உங்களுடைய 2 பேருமே சேர்ந்து உங்களுடைய கைகளால் வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து கொடுங்க. நம்ம எல்லாருக்குமே விநியோகம் பண்ணலாம். முக்கியமாக குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுங்க. இது மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு கூடிய விரைவில் குழந்தை வரத்தை தருவார் பெருமாளும் தாயாரும்.